இந்திய சினிமால முக்கியமான நடிகைகள்ல ஒருவரா இருந்தவங்க தான் நடிகை saroja devi. அவங்க தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம்னு எல்லா மொழிகள்லயும் நடிச்சு பிரபலமான நடிகையா இருந்தாங்க. 1938ல பெங்களூர்ல பிறந்த இவங்க 1955ல சினிமால நடிக்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 200 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. இவங்க 1950ல இருந்து 1980 வரையிலும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு எல்லா மொழிகள்லையும் பெரிய ஹீரோயினா இருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இவங்க சேர்ந்து நடிச்சு நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. இவங்க பல்வேறு விருதுகளும் வாங்கியிருக்காங்க. இவங்க சமீபத்துல சிவராஜ்குமார் படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. தமிழ்ல இவங்க ஆதவன் படம் தான் கடைசியா நடிச்சிருந்தாங்க. இவங்க தான் ஹீரோவுக்கு இணையான சம்பளம் வாங்கக்கூடிய நடிகையா இருந்தாங்க. இவங்க எம்ஜிஆருக்கு மிக பிடித்தமான நடிகையா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச அன்பேவா, தெய்வத்தாய், எங்க வீட்டு பிள்ளை, நாடோடி, நீதின்னு இன்னும் நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. இவங்க 50 வருஷமும் 200 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. இவங்கள ரசிகர்கள் கன்னட பைங்கிலி, அபிநய சரஸ்வதின்னு அடைமொழி வச்சு அன்போடு அழைச்சிட்டு இருந்தாங்க. பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளையும் பெற்றிருக்காங்க. இவங்க முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவங்களுக்கு நல்ல தோழியாகவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்கள் முதல்ல கட்சியில இணைய சொல்லி இவங்கள தான் கேட்டாங்களாம். ஆனா அதை மறுத்திருக்காங்க saroja devi. இது போல பல சாதனைகளை படைச்ச saroja devi இப்ப நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. கர்நாடகால உள்ள அவங்களோட வீட்டுல 14ஆம் தேதி காலையில மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இதை பார்த்து பதட்டமான அவங்க வீட்டில் இருக்கவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அவங்க அப்பவே இறந்துட்டாங்கன்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க கண்களை தானம் செஞ்சிருக்காங்க. அந்த கண்களை 2 குழந்தைகளுக்கு பொருத்தப்பட இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பெரிய நடிகை நம்மளை விட்டு போனது சினிமா துறைக்கே பெரிய இழப்பு தான். லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்ன்ற பாட்டு மூலியமா நம்மளை ரசிக்க வச்ச இவங்க இப்போ நம்மளை அழவும் வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களோட இறுதிச் சடங்கு 15ஆம் தேதி நடக்க இருக்கு. திரைத்துறையினர், ரசிகர்கள்னு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. filmy FOX channel சார்பாக அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.